ஆதி திராவிட நலக்குழு சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகர திமுக ஆதி திராவிட நலக்குழு சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் ஆதிதிராவிடர் நலக்குழு துணை அமைப்பாளர் மு. தேவபாலாஜி தலைமையில் மாடம்பாக்கம் நூத்தஞ்சேரி மாணிக்கம் நகரில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தாம்பரம் மாநகர கழகச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் ஆர் ராஜா, கட்சியின் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் நெல்லிக்குப்பம் எஸ் புகழேந்தி, தாம்பரம் தொகுதி மேற்பார்வையாளர் என் மருதுகணேஷ் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றி ஏழை எளியோர்களுக்கு இஸ்திரிபெட்டி, சமையல் குக்கர் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் கோ காமராஜ், மண்டல குழு தலைவர்கள் எஸ் இந்திரன், டி காமராஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் தாம்பரம் கிழக்கு பகுதி செயலாளர் ஆ நடராஜன், வர்த்தக அணி அமைப்பாளர் கோ தேனுபுரி, திச்ச நடராஜன், எம் பாபு, ச ரவிச்சந்திரன், மு சரவணன், சி கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தின் இறுதியாக தி முருகன் நன்றியுரையாற்றினர். இதில் தாம்பரம் பகுதி நிர்வாகிகள், மாநகர அணிகளின் அமைப்பாளர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பங்கேற்றனர்.
இந்த பிறந்த நாள் கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த.
நடராஜன் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஆதி திராவிட நலக்குழு தலைவருடைய பிறந்தநாள் விழாவை முதல் நிகழ்ச்சியாக, சிறப்பான நிகழ்ச்சியாக தம்பி தேவபாலாஜி ஏற்பாட்டில் நடைபெறுகிற முதல் நிகழ்ச்சி என்பதை இன்றைக்கு மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். கழக தலைவருடைய பிறந்தநாள் விழா, அவர் எப்படியெல்லாம் பணியாற்றினார், எப்படி இந்த இயக்கத்திற்கு வந்தார், எப்படி எங்களை வளர்த்தார், எப்படி இன்றைக்கு அரசு நிர்வாகத்தை செய்து கொண்டிருக்கிறார், இந்த அரசு நிர்வாகம் எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று பார்க்கின்ற நேரத்தில் பல பேர் பல கருத்துக்களை சொல்லுகிறார்கள். இங்கே பேசிய கருணா கூட சொன்னார், தமிழுக்கும் இந்திக்கும் போட்டி என்று சொன்னார், மோடிக்கும் தலைவருக்கும் போட்டி என்று சொன்னார்கள்.